வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு NGO Colony. என்ஜிஓ காலனிங்கிறது நாகர்கோயிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு six kilometre five to six kilometre டிஸ்டன்ஸில் வரும். ஸோ இது இந்த பிளாட் வந்து உங்களுக்கு ரோட் சைடு வரக்கூடிய லேண்டு. மொத்தம் பதினஞ்சு சென்ட், ரெண்டு சைடு பாதையோட ஃப்ரண்டில் வந்து ரோடு, சைடில் வந்து ஒரு பதினெட்டு அடி பாதை. ஸோ இந்த இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வீடுகள், பெரிய வீடுகள், தெருக்கள் கம்ப்ளீட் ஒரு பதினஞ்சு இருபது வீடுகள் இருக்கும் தெரு. ஸோ இது வந்து நீங்கள் என்ஜிஓ காலனியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ஜிஓ காலனிக்கு அடுத்தால வந்துட்டு ஒத்தக்கடை ரோடு சொல்லுவாங்க. அதில் உள்ளே வரும்போது வந்து உங்களுக்கு அந்த ரோட் சைடில் இருக்குது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு பதினஞ்சு சென்ட்டும் நீங்கள் முடிச்சிங்க, கொஞ்சம் முடிக்கிற மாதிரி இருந்துன்னா ஓனர் வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளான பார்ட்டி தான். அவங்க வந்து நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்க்குறீங்க என்ஜிஓ காலனி சரௌண்டிங்ஸ் அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். நல்ல நல்ல லேண்டு ஆக்சுவலாக. ஸோ வந்து பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இது பதினஞ்சு சென்ட்டு. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு வீடு கட்டுற மாதிரி வந்து மூணு சென்ட்டு நாலு சென்ட்டு அந்த மாதிரி பிளாட்டாக பார்த்தாலும் அப்ரூவ்ட் பிளாட்டும் டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. அது வந்துட்டு eleven point five twelve lakhs அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு six point five cent, five cent இந்த மாதிரி வந்து என்ஜிஓ காலனி சரௌண்டிங்ஸில் இருக்குது. உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங்.